ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. தக்காளி உலகம் முழுவதும் பொதுவாக பயன்படுத்தப்படக்கூடிய காய்கறிகள்ல ஒன்று. இதுல வைட்டமின்கள் நிறைந்து காணப்படுது. தக்காளி சேலட்கள், சாஸ், சூப், குழம்பு வகைகள் இப்படி பல உணவுகள்ல பயன்படுத்தப்படுது. இதோட தேவை அதிகமாக இருப்பதால பல நாடுகள் தக்காளியை அதிக அளவுல பயிரிடுது. இதுல சில நாடுகள் தக்காளியை அதிக அளவு வளர்க்க உதவும் சரியான வானிலை மற்றும் விவசாய முறைகளை கொண்டிருக்கு. உலகில் மொத்த தக்காளி உற்பத்தி சுமார் 186 மில்லியன் டன்கள். இதுல சீனா மிகப்பெரிய உற்பத்தியாளராக இருக்கு. மொத்த தக்காளியில கிட்டத்தட்ட 37% சீனா பயிரிடுது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 68.2 மில்லியன் டன் தக்காளி சீனாவில் உற்பத்தி செய்யப்படுது. சீனாவில் கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளிலையும் தக்காளி பயிரிடப்படுது. இதுல ஜின்ஜியாங் மற்றும் ஷான்டாங் முக்கிய பிராந்தியங்கள். சீனா ஐரோப்பா, ஆப்பிரிக்கா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கும் அதிக அளவு தக்காளி பேஸ்டை ஏற்றுமதி செய்யுது. அதுக்கப்புறமா இந்தியா. இந்தியா உலக அளவில் இரண்டாவது பெரிய தக்காளி உற்பத்தியாளராக உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் 20.7 மில்லியன் டன் தக்காளி இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படுது. பெரும்பாலும் இது ஆந்திரா, மத்திய பிரதேஷ், கர்நாடகா போன்ற மாநிலங்கள் அதிகம் பயிரிடப்படுது. அதுக்கப்புறமா துருக்கி. துருக்கியில 13 மில்லியன் டன் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. துருக்கி இதுல மூன்றாவது இடத்துல இருக்கு. துருக்கியில தக்காளி பெரும்பாலும் ஏஜியன் மற்றும் மத்திய தரைக்கடல் பகுதிகளில் வளர்க்கப்படுது. துருக்கி ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு தக்காளியை ஏற்றுமதி செய்யுது. நான்காவது இடத்துல இருப்பது அமெரிக்கா. அமெரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் 10.2 மில்லியன் டன்களுக்கு மேல தக்காளி பயிரிடப்படுது. இதுல பெரும்பாலான தக்காளி கலிபோர்னியாவில் கெட்சப் தயாரிக்கவும் பதிவு செய்யப்பட்ட தக்காளி பொருட்களை பதப்படுத்துவதற்காகவும் வளர்க்கப்படுது. ஐந்தாவது இடத்துல இருப்பது எகிப்து. இங்க ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 6.3 மில்லியன் டன் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. எகிப்துல தக்காளி ஒரு முக்கியமான உணவு. இங்க நைல் நதியின் டெல்டா பகுதியில தக்காளி அதிக அளவு விளைவிக்கப்படுது. ஆறாவது இடத்துல இருப்பது இத்தாலி. இங்க 6.13 மில்லியன் டன்கள் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. ஏழாவது இடத்துல இருப்பது மெக்சிகோ. இங்க 4.21 மில்லியன் டன்கள் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. எட்டாவது இடத்துல இருப்பது பிரேசில். இங்க 3.81 மில்லியன் டன்கள் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. ஒன்பதாவது இடத்துல இருப்பது நைஜீரியா. இங்க 3.68 மில்லியன் டன்கள் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது. பத்தாவது இடத்துல இருப்பது ஸ்பெயின். இங்க 3.65 மில்லியன் டன் தக்காளி உற்பத்தி செய்யப்படுது.